அனைவருக்கும் வணக்கம். மாஸ் சயின்டிஃபிக் கிரவுண்ட் வாட்டர் டிவைனர்லேருந்து நான் உங்கள் தோமாஸ் செல்வகுமார். ஸோ இன்றைக்கி எங்கே நிலத்தடி நீர் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா பொம்மனம்பட்டி, அதாவது ஆதிலட்சுமிபுரம் செம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் இது அமைஞ்சிருக்கு.
இந்தா தண்ணி நினச்சிருந்தேன்.
ஸோ பொம்மனம்பட்டி. ஸோ இங்கே தான் நிலத்தடி நீர் பார்க்க வந்திருக்கோம். ஸோ நம்ம யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்க வர்றவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு நம்முடைய சேனல் அடிக்கடி வீடியோ அப்டேட் பண்ணும்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ நம்ம இங்கே வந்துட்டு இந்த இடத்துல பல இடங்களை வந்து நம்ம ஆய்வில் எடுத்துக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீரோட்ட சரங்கள், நீரோட்ட தடயங்கள் வந்து ஒன்று சேரக்கூடிய இடங்களை வந்து நம்ம லொக்கேட்டர் மூலமாக வந்து ஃபைன் பண்ணுறோம். அது எந்தெந்த இடங்களில் நீரோட்டங்கள் ஒன்று சேருதுன்றதை ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிஜிஸ்டிவிட்டி மெத்தட், அதாவது நம்ம அந்த கண்டுபிடிச்ச நீரோட்டங்கள் ஒன்று சேரக்கூடிய இடங்களில் நம்ம ரிஜிஸ்டிவிட்டி மெத்தட் மூலமாக நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுறோம். அந்த இடத்துல பூமியை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணுறோம். ஸ்கேன் பண்ணி எந்த மாதிரி அமைப்புகளில் தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும், எந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் நமக்கு வந்து நிலத்தடி நீர் வந்து நல்லா கிடைக்கும், போர்வெலுக்கு நல்லா சப்ளை ஆகும், ஒரு விவசாயத்துக்கு தேவையான நிலத்தடி நீரை வந்து நம்ம எந்த இடத்துல நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்றது எல்லாமே அடிப்படையாக கொண்டு நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அவங்க இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி புனிதமான நாள். ஸோ இன்றைக்கி வந்து போர்வெல் அமைக்கிறாங்க. ஸோ அதில் எப்படி தண்ணி வருதுன்றதை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you.